உலக ரோஜா தினத்தில் புற்றுநோயிலிருந்து மீண்ட காலனை வென்ற குடும்ப பெண்ணுக்கு பள்ளி மாணவ மாணவிகள் மற்றும் சமூக சேவர்கள் ரோஜா பூ கொடுத்து வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டனர். புற்றுநோய் பற்றிய விழிப்புணர்வு ஏற்படுத்தவும், புற்றுநோயாளிகள் மற்றும் அவர்களது குடும்பங்களுக்கு ஆதரவு காட்டவும் ஆண்டுதோறும் செப்டம்பர் இருபத்திரண்டாம் தேதி உலக ரோஸ் தினம் கொண்டாடப்படுகிறது. தற்பொழுது உலகெங்கிலும் அநேக குடும்பங்கள் புற்றுநோயால் பாதிக்கப்பட்டு அவதியுறும் நிலை உள்ளது. இந்நோயிலிருந்து முற்றிலும் விடுபட்ட நோயாளிகள் ஒரு சிலர்தான். மேலும் பலர் இந்த நோயினால் பாதிக்கப்பட்டுள்ள நிலையில் புற்றுநோயாளிகளுக்கு மகிழ்ச்சியை தருவதற்கும் அவர்கள் தனியாக இல்லை, அவர்களுக்கு இந்த சமுதாயம் துணையாகிருக்கிறது என்பதை எடுத்துக்காட்டவே ரோஸ் தினம் அனுசரிக்கப்படுகிறது. இரண்டாயிரமாம் ஆண்டில் புற்றுநோயை எதிர்த்து போராடிய மெலிண்டாரோஸ் என்ற பன்னிரண்டு வயது கனடா நாட்டு சிறுமியை போன்ற புற்றுநோயாளிகளுக்கு நம்பிக்கை, மகிழ்ச்சி மற்றும் விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் மெலிண்டாவின் பாரம்பரியத்தில் நாம் ஒவ்வொருவரும் இணைய வேண்டும் என்கின்ற நோக்கத்தில் திருச்சி மேலகல்கண்டார் கோட்டை அரசு உயர்நிலைப் பள்ளியில் விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடத்தப்பட்டது. இந்நிகழ்வில் பன்னிரண்டு வருடங்களுக்கு முன்பாக புற்றுநோயால் பாதிக்கப்பட்டு அதனை எதிர்த்து புற்றுநோயிலிருந்து வெற்றிகரமாக மீண்ட சத்யா என்ற பெண்மணி தனது கணவர் சவுந்தரராஜனுடன் கலந்து கொண்டிருந்தார். காலனை வென்ற சத்யா பள்ளி மாணவ மாணவிகள் மற்றும் பல்வேறு தன்னார்வ அமைப்பினர், சமூக சேவையாளர்களால் பாராட்டப்பட்டார். எதிர்காலத்தில் புற்றுநோயாளிகளை அரவணைக்கும் மனப்போக்கை மாணவ மாணவிகளும் பெற வேண்டும் என்ற நோக்கில் பள்ளி தலைமையாசிரியர் சற்குணன் அவர்கள் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் இளம் சமூக சேவகி சுகிதா மற்றும் உடற்கல்வி ஆசிரியர் அருணா மற்றும் மாணவ மாணவிகள் அனைவரும் தன்னம்பிக்கையினுருவமான சத்யா அவர்களுக்கு அன்பின் சின்னமான ரோஜாவை வழங்கி அனைவரும் கைத்தட்டி வாழ்த்து தெரிவித்தார்கள்.